வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காசு பணம் இல்லாமல் சம்பாத்தியம் இல்லாமல் கொண்டாடவே முடியாது அப்படிங்கிற உலகத்தில் நம்ம இன்றைக்கி வாழ ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி கூட வாங்கினா தான் குடிக்க முடியும், காசு இருந்தால் தான் தண்ணியே கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போகிற போது பல வருடங்களுக்கு பின்னாடி அநேகமாக காற்றுக்கு கூட காசு வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த உலகத்துக்கு வந்துடும். அதனால் லாபம் என்பது, காசு என்பது கட்டாயம் தேவை. அப்போ இந்த காசை கொடுக்கக்கூடிய ஜாதகத்தில் ஒரு இடம் இருக்குதுன்னு கேட்டால் அது 2ஆம் இடமும் 11ஆம் இடமும். இந்த 2ஆம் இடத்தை பொறுத்தளவு ஒரு இப்போ வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், காசு வருது, இதை வந்து 2ஆம் இடத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பேங்க்கில் கூட நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, அதெல்லாம் 2ஆம் இடத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது. அப்போது இதெல்லாம் வேலை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு என்ன கொண்டுட்டு வர்றோம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அது வேலைக்கு போனாலும் மாதம் பூரா சம்பாரிச்சதில் அங்கே பிடிச்சது இங்கே பிடிச்சது போக வீட்டுக்கு எவ்வளோ காசு வந்திருக்கு அப்படின்னு பார்க்குற போது லாபஸ்தானமாக மாறும். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு இப்படி ஒரு லாபம் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு போட்ட முதலுக்கு தகுந்த மாதிரி, எடுத்த ரிஸ்க்குக்கு தகுந்த மாதிரி, டர்ன் ஓவருக்கு தகுந்த மாதிரி லாபங்கள் கிடைக்கும். அப்போ இந்த 11ஆம் இடம் என்பது சரியாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற வஸ்துக்களை எல்லாம் வாங்கி வைத்து மகிழுகின்ற வாய்ப்புகளுக்கு நம்ம செல்ல முடியும். ஒரு நல்ல சட்டை போட்டுக்கணும், பெண்களாக இருந்தால் நல்ல புடவை வாங்கி கட்டணும், நல்ல நகை வாங்கி போட்டுக்கணும், ஆண்களாக இருந்தால் ஒரு நல்ல கார் வாங்கி ஓட்டணும், ஒரு நல்ல இடத்துல வீடு கட்டி குடியிருக்கணும். இதெல்லாமே பாருங்க, வாகனத்துக்கு 4ஆம் இடம், காருன்னு எடுத்துக்கிட்டால் 4ஆம் இடம் தான், வீடுனா 4ஆம் இடம், நகை நட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு இடம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்குமே தேவைப்படுகிற அடிப்படை இடம் 11. அப்போ இந்த உலகத்தில் எது வாங்க போனாலும் துட்டு வேணும். அந்த துட்டு எங்கேருந்து வருது? லாபத்தில். லாபம் என்பது 11. இந்த 11ஆம் இடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு 11 கும்பம். உங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும் 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ இந்த லாபத்தை சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு எடுத்துக்கிட்டா, இப்போ மேச லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் தான் லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த சனி பகவானுடைய திசை வாலிபத்தில் வருவது, அல்லது சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல வாலிப வயதுகளில் வருவது, இந்த சனி பகவான் நல்ல கிரகங்களோடு தொடர்பு பெற்றிருப்பது, வலுத்திருப்பது, இதெல்லாம் வேணும். உதாரணத்துக்கு சனி பகவான் மேசத்துக்கு பாதகாதிபதியாச்சே, இல்லை, பாதகாதிபதியாக இருந்தாலும் லாபாதிபதியாகவும் இருக்கிற காரணத்தினால சாதாரணமாக சம்பாதிக்கிறது இப்படி இருக்கு, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது இப்படி இருக்கு. ஆக அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார், ஆனால் சம்பாத்தியம் வரும். என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் 11ஆம் பாவாதிபதி வலிமையாக இல்லை என்றால் நிறைய சம்பாதிக்க முடியாது, காசு கையில் தவழாது, ரொட்டேஷன் இருக்காது. ஏதோ 100 ரூபா வந்தது, 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு சும்மா வந்தேன், இப்படிங்கிற மாதிரி ஆகிப்போகும். உதாரணமாக கன்னியா லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 11 கூடையவன் சந்திரன்.
இந்த சந்திர பகவான் எப்பொழுதுமே வேகமாக சுழலுகிற ஒரு கிரகம். அப்ப இந்த வேகமாக சுத்திக்கிட்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகப்பட்டது 11ஆம் இடத்தில் இருந்தா ஒருவேளை நான் வருமானமே வராதான்னு கேட்டா கண்டிப்பாக வரும். எப்போ வரும்? இந்த கன்னியாலக்னத்திற்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய சுக்கரதசை துவங்கினதுக்கு அப்புறம் 11ஆம் இடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அந்த சுக்கரதசை வருகிற வரைக்கும் இந்த ஜாதகர் காத்து கொண்டிருக்கணும், இல்லை தள்ளிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது சில பேருக்கு வருவது உண்டு, வராமலே போறது உண்டு. அதனாலதான் இன்கம் இல்லாமல் போயிடுது. இப்போ இதே போல 11ஆம் இடத்துல வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய இடம் கெட்ட கிரகங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால், உதாரணத்துக்கு 11ஆம் இடத்துல போய் சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருந்து அந்த இடம் இருண்டு போயிருந்தால் லாபம் வராது. இதே குரு பகவான் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தால், அவர் கன்னியாலகணத்திற்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது என்பதும் அவர் அவர் வீட்டை பார்த்து கொண்டிருப்பதையும் கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பார். சொந்த தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருவார். ஆக இப்படி மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா Mesham என்பது 11. இந்த 11ஆம் இடம் என்பது வலிமை பெற்றிருந்தால்தான் இந்த உலகத்தில் காசு பணத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிற அருகதையே வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி சம்பாதிக்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. திரும்ப 4 வருஷம் 5 வருஷம் நடுவுலவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு மீண்டும் அவர்கள் வாழ்க்கையை துவங்கி மிகப்பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. உதாரணத்துக்கு துலா லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னத்துக்கு 11 கூடையவன் யாரு? சூரியன். இந்த துலா லக்னத்துக்கு சூரியன் 11 கூடையவனாக இருந்து இந்த லக்னத்திற்கு ஒரு 7 கூடையவனுடைய செவ்வாய் திசை ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்பது இருந்தே தீரும். ஆனா நிச்சயமா உங்களுடைய 9ஆம் பாவாதிபதி யாரு? புதன். சூரியனுக்கு பின்பக்கத்திலிருந்து அந்த சூரியன் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தா மீண்டும் நீங்கள் எழுவது உறுதி. சூரியனுக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புதகிரகத்தின் காலம் வருகின்ற போது அந்த ஆற்றலால் நீங்கள் மீண்டும் பல கோடிகளுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதான் ஒருத்தர் விழுந்து திரும்ப எந்திரிக்கிறது. அதே போல் நீங்கள் உதாரணத்துக்கு தனுசு லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 11 குடையவன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் லாபாதிபதி. ஆனால் தனுசு லக்னத்திற்கு அவர் தான் பாதகாதிபதி. அப்ப இந்த ஜாதகத்துல 11ஆம் இடத்தில் இந்த லக்னத்திற்கு தேவைப்படாத, அதாவது தனுசு லக்னத்துக்கு தேவைப்படாத கிரகங்கள் அமர்ந்திருந்தால் எவ்வளவுதான் பெருசா போனாலும் ஒரு நாளை கீழே விழுந்துருவோம். ஆனால் அந்த 11ஆம் இடம் என்பது சுத்தமாக இருந்தாலும் அல்லது துலாத்திற்கு சம்பந்தப்பட்ட சுக்கிரனுடைய உறவு பெற்ற கிரகங்கள் அங்கு இருந்தாலும் நிச்சயமாக 11ஆம் இடத்தின் மூலமாக நிறைய லாபங்கள் சம்பாதிக்கலாம். ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா 3, 6, 10, 11 இதுதான் நிறைய சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கிற யோகம். இந்த 3ஆம் இடம் வலுவாக இருந்துருச்சுன்னா உழைச்சி சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த இடத்த அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். முயற்சி, உழைப்பு. ஒரு மனுஷன் வந்து வீட்டை விட்டு புறப்பட்டு வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் அவராக கஷ்டப்பட்டு 5-10 சேர்த்து வச்சு அதில் ஒரு தொழில் ஆரம்பித்து அது பெரிய லெவலில் ஜெயிச்சு இப்படிப்பட்ட பாதையை நோக்கிய பயணங்கள் ஒரு ஜாதகத்தில் 3ஆம் இடம் வலுத்திருந்து 11 வலுத்திருந்தா கிடைக்கும்.
சில ஜாதகங்கள் பாருங்க, 6ஆம் இடம் வலுத்திருக்கும். இந்த 6ஆம் இடம் என்பது என்ன? உழைப்பு. நிறைய பேர் பாருங்க 5-6 இடத்துல வேலை பார்க்குவாங்க. கன்சல்டேஷன் கம்பெனி வச்சுக்கிறவங்க, ஒரு 5-6 கம்பெனிக்காக வேலை பார்க்குறவங்க, இப்படி பெரிய பெரிய இடங்களுக்காக வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்க செய்யறதெல்லாம் வேலைன்னு மாதிரி இருக்கும். ஆனால் மிகப்பெரிய காசு பணம் சம்பாத்தியத்தை கொடுத்துரும். 6ஆம் இடம் என்பது எதிரிகளை உடைத்து சம்பாதிக்கக்கூடிய, போட்டிகளை உடைத்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இதே 10ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக ஊரை விட்டு போறது, தூரமாக போறது, எங்கேயாவது போய் இருந்து சம்பாதிக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் நிறைய வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் 10ஆம் இடம் என்பது கண்டிப்பாக பெரிய சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய இடமாக வந்து அமையும். 10ஆம் இடம் தொழில். அப்ப தொழில் வளமாக அமைகின்ற போது 11 என்று சொல்லக்கூடிய அடுத்த இடத்துல பொருளாதாரம் வளர்ந்துரும். ஆக 6ஆம் இடமும் 3ஆம் இடமும் ஒரு மாதிரி. ஆனா 10ஆம் இடம் என்பது கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை கையில் வைத்துக் கொண்டு 4 பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு பக்கபலத்தோட அரசாங்கத்தை பயன்படுத்தி, பணபலத்தை பயன்படுத்தி, இப்படி உங்களோட புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி ரெக்கமெண்டேஷன்ல போய் இப்படியெல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த 10ஆம் இடத்தின் மூலமாக வந்து பணம் சம்பாதிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு 10க்கும் 11க்கும் அதிபதி 2 பேரும் ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கன்னியா லக்னம், புதனும் சந்திரனும் ஒரு வீட்டில் கடகத்துல, அருமையான சம்பாத்தியங்கள் வரும், பிரமாதமான வாழ்க்கை இருக்கும். அதுக்கு பொருளே சொல்றது உண்டு, மதியும் ஆளும் இணைந்திருந்தால் பஞ்சமில்லா வாழ்க்கைன்னு சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த உலகம் தோன்றி வரலாறு தோன்றி இந்த ஜாதகம் கணக்கு வழக்குகள் வந்தபோது 3 வாட்டி ஒழுங்கா சாப்பிட்றோம் பணக்காரனா இருந்திருப்பான். ஆனால் இன்னைக்கு அப்படி வாழ்க்கை அப்படி இல்லை. அந்த அடிப்படையிலே இந்த புதன் சந்திரன் 10க்கும் 11க்கும் அதிபதிகள் யாராக இருந்தாலும் இணைந்திருப்பார்களே ஆனால் கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சம்பாத்தியத்தை கொடுத்துரும். அது அதிர்ஷ்டத்தின் மூலமாகவே வரும். இந்த தகுதி இருக்கா, இவ்வளவு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு கெட்டிக்காரரா, இப்படி கேட்கின்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பணபலத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துடும். ஆக எப்படி பார்த்தாலும் 12 கட்டங்களிலே 11வது கட்டத்திற்குடைய கிரகம் என்பது எப்படி அமர்ந்திருக்கிறதோ அதை சார்ந்துதான் உங்களுடைய பொருளாதாரத்தின் அளவுகோல் தீர்மானிக்கப்படும். அது எல்லா லக்னங்களுக்கும் பொருந்தும். எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 11வது வீட்டுக்குடைய கிரகம் நீச்சம் பெறாமல், ரொம்ப ஒரு அசுப கிரக சேர்க்கை இல்லாமல், ஸ்தான பலம் கெட்டு போகாமல், ஒரு நல்ல நிலைகளிலே, கேந்திர திரிகோணங்களிலே, ஸ்தான பலம் பெற்ற நிலைகளிலே, உச்ச பலத்திலே இப்படியெல்லாம் அமர்ந்திருப்பார்களே ஆனால் அது அந்த லக்னத்திற்கு அசுப கிரகமாக இருந்தாலும் கூட எதையாவது ஒண்ணுல கஷ்டப்பட்டுடுவாங்க. ஆனா பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை தொட்டு பார்க்கக்கூடிய நியதிகள் கிடைச்சிரும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திறமைகள் என்பது, கல்வி என்பது இப்படியெல்லாம் நிறைய ஒரு பக்கம் இருந்துட்டாலும் சரி, ஆனால் 11ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த அமைப்பு இல்லைன்னா அந்த லாபம் பிரயோஜனப்படாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய சம்பளம் வாங்குறாங்க, ஏதோ ஒரு கெட்ட பழத்துக்கு அடிமையாகி அங்கேயே அந்த காசு பணத்தை விட்டுட்டு வெறும் பாக்கெட்டா வீட்டுக்கு போற கணக்குகளும் உண்டு.
பேராசைப்பட்டு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு அது பண்ண இது பண்ண கடைசியில் வீணாக போச்சு. இது எல்லாம் வந்து 10ஆம் இடம் 2ஆம் இடம் தொழில் நம்ம சம்பாத்தியம் வந்தது. 11ஆம் இடம் சிறப்பு இல்லாத காரணத்தினால அது வீட்டுக்கு வரல. அந்த 11ஆம் இடத்தின் மூலமாக வந்த 1000 ரூபா பணத்தை 1500 ரூபா மாத்துறதுக்கு முடியல. இப்படிங்கிற கஷ்டங்கள்ல கொண்டு போய் விட்டுடும். எப்பொழுதுமே ஒரு ஜோதிடர் பொறுத்தளவு ஒரு 40 வயதுக்கு மேலே ஒருத்தர் வர்றாருன்னா அவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் ஆயுள் பாக்கியம் நல்லா இருக்கா, நோய் இல்லாமல் வாழுகிறாரா, இந்த ரெண்டையும் பார்த்த பிற்பாடு 11ஆம் இடத்தைத்தான் பார்ப்பார். இவருக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, இவர் எந்த அளவுக்கு ஜெயிக்க போகிறார், செய்கின்ற தொழில் வளருமா, வளர்ந்தாலும் லாபத்தை கொடுக்குமா, இல்லை ஊர் உலகத்துக்காக பாடுபடுவாரா, இவர் என்னதான் செய்ய காத்திருக்கின்றார், இப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் 11ஆம் இடத்தின் மூலமாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். எனவே 12 கட்டங்களும் முக்கியம்தான். ஆனால் 11வது கட்டம் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் பொருள் இல்லாதவர்களுக்கு இந்த உலகத்தில் அருள் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொருளை கொடுக்கக்கூடியது, பொருள் மூலமாக பெறுகின்ற அருளை கொடுக்கக்கூடியது, இந்த எல்லா செய்திகளுமே ஒரு கட்டத்தில் லக்னத்துக்கு 11ஆம் இடத்தின் மூலமாகத்தான் கிடைக்கும். ஆகவே ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமான இடம் 11ஆம் இடம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. 11ஆம் இடத்தின் சிறப்பு இருந்ததுன்னா பயப்பட தேவையில்லை. இதுபோல செய்திகளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.